தொடர்ந்து இந்த வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கனால வயதானவங்க வெளில போகும்போது சிரமப்படுறாங்க. எல்லா இடங்களும் ஈஸி ஆக்சசபிளாக அவங்களுக்கு தண்ணீர் இல்லை அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கு. நம்ம எல்லா ஜோன்லையும் வைக்கிறோம், எல்லா வார்ட்லையும் வைக்கிறோம். பட் ஈஸி ஆக்சசபிளாக அவங்க அடிக்குவேட்டான இடங்கள்ல அவங்களுக்கு இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை நம்ம எதுவும் அட்ரஸ் பண்றோமா?
டெஃபினட்டாக இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. நேற்றைய தினமும் நம்ம அதிகாரிகளோட நான் பல்வேறு வட chennai, அதே மாதிரி பீச்சில் ஆய்வு, பீச்சில் பல இடங்களில் தேவைப்பட்டது இன்றைய தினம் போடுறோம்.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
ஸோ இது ஒரு எண்ணிக்கையோட இலக்கு நோக்கிய இது இல்லை. அதே மாதிரி கடைகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வரக்கூடிய நபர்களுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கோம், அனைத்து வியாபாரிகள்கிட்ட. இப்போ இந்த நேரத்தில் மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட்னால நம்ம வந்து கட்சிகள் மூலமாக வைக்க முடியாத ஒரு அந்த காலத்தில் கட்சிகளும் அவங்கவுங்க வைப்பாங்க, அதை பண்ண முடியாததுனால நம்ம வந்து இந்த மாதிரி புதிய இடங்கள், மக்கள் போகும் இடங்கள், மக்கள் சிரமப்படக்கூடிய இடங்கள், பார்க்கு, இந்த மாதிரி இடத்தில் மட்டும் இல்லாமல் இந்த நம்பரையும் ரிவைஸ் பண்ணி கூடுதலாக போட்டுட்ருக்கோம். அதையும் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் இப்போ ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நம்ம திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டில் போடுறோம். பஸ் ஸ்டாண்ட், பார்க்கு இந்த மாதிரி இடம் இல்லாமல் எங்கேயாவது ஒரு கூடம் இடங்கள், அதே மாதிரி முதியோர்கள் போகக்கூடாது. பட் என்னோட அன்பான வேண்டுகோள், முதியோர்கள், பச்சிலை பச்சிளம் குழந்தைகள், அதே மாதிரி கர்ப்பிணி தாய்மார்கள் போன்ற எப்பவுமே நம்ம ஒரு எஃபெக்ட் ஆகக்கூடிய, அது கோமார்பிடிட்டி நிறைய இருக்கிறவங்க, சர்க்கரை, ரத்த, அவங்கெல்லாம் எப்பவுமே இந்த பன்னெண்டுலேருந்து மூணை தவிர்க்க வேண்டும். முடிந்த அளவுக்கு அவ்வப்பொழுது நேரில் போகணும். பணி செய்வோருக்கு தான் மிகப்பெரிய, பர்டிகுலர் லேபர் கிளாஸ் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு தான் மிகப்பெரிய சவாலாக இருக்கும்போது முடிந்த அளவுக்கு தலையை கவர் பண்ணி சாதாரண காட்டன் கிளாத்தை வச்சு கவர் பண்ணணும். ஏன் அதே மாதிரி கருப்பு நிற உடைகளை நம்ம தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி முடிந்த அளவுக்கு நம்மளால் முடிந்தால் நம்ம ஏதாவது ஒரு காரணத்தில் தலை சுத்தல் பண்ணுற உடனடியாக அந்த அருகாமையில் அதுக்கு அதுக்கும் நாங்கள் இப்போ ஒரு அட்வைஸ் என்ன கொடுத்துருக்கோன்னா, எங்கே இந்த மாதிரி மருத்துவ வசதிகள் இருக்குன்னு அங்கே லோக்கலில் தெரியும், வெளியில் வர்றதுக்கு தெரியாதுன்னு அதெல்லாம் நிறைய போர்டு போட சொல்லியிருக்கோம். புளியாந்தோப்பு மருத்துவமனை அடுத்த ஐநூறு மீட்டரில் உள்ளது, முந்நூறு மீட்டரில் உள்ளது, ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் இங்கே உள்ளது, இப்போ திருவான்மியூர் இருக்குன்னா அந்த மாதிரி ஒரு மக்களுக்கு இயல்பாக புரியக்கூட வகையில் இந்த இது வந்து ஒரு திட்டம் இல்லைங்க, தேவை, மக்களுக்கு வெயிலில் இருக்கக்கூடிய தேவை, அதை செய்யக்கூடியது அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்போட கடமை. அதை நாங்கள் டெஃபினட்டாக அதுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டும் அவ்வப்பொழுது தேவைப்படும். ஜோனல் ஆஃபீஸர், எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் எல்லாருமே இருக்காங்க, அவர்களுக்கும் அந்த அட்வைஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஐசிடிஎஸ் சென்டர்லையும் இதை சப்ளை பண்ணுறோம்.
சார், தொடர்ந்து
ஐசிடிஎஸ் சென்டர்
தொடர்ந்து நம்ம நிழற்கூடத்தில் நிற்கக்கூடியவங்களுக்கு பேருந்துக்காக நிற்கிறவங்க ரொம்ப நேரம் நிற்க வேண்டியது இருக்கு. ஸோ அவங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் வந்து நேரடியாக படுற மாதிரி தான் நிழற்கூடம் இருக்குது. அது ஃபுல் கவரேஜாவோ இல்லை அங்கே ஒரு ஃபேனோ அந்த மாதிரி எந்த டீட்டெயில் கூட அவங்களுக்கு இல்லை. ஸோ பல இடங்கள் நிழற்கூடத்துலேயே வந்து உட்காந்துருந்தாலும் அந்த சேருக்கே வெயில் நேராக வர அளவுக்கு தான் இருக்குது. அது ஒரு ஷேடுங்கிறதே இல்லாத அளவுக்கு இருக்குது. ஸோ அதுக்கு எதுவும் நம்ம மாற்றி அமைக்க போகிறோமா?
இல்லை, இப்போ இமீடியட்டாக அதற்கு நான் வந்து க க பொத்தம் பொதுவான பதில் சொல்ல முடியாது. இதெல்லாம் ப்ராக்டிக்கல் நிறைய ப்ராப்ளம்ஸ் நீங்கள் இருக்குங்க. நாங்கள் அந்த போத் இப்போ இப்போ நாங்கள் உள்ளாட்சி அமைப்பு, சிஎம்டிஏ, பெரிய பஸ் ஷெல்டர்ஸு, அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், நாங்கள் மூணு பேரும் பேசி அதை எப்படி இந்த மாதிரி சேலஞ்சஸை சார்ட் அவுட் பண்ணலாம். மேபி பக்கத்தில் ஏதாவது கூடுதல் பந்தல், எங்கேயாவது நிறைய வெயிட்டிங் டைம் இருக்குது, வெயிட்டிங் டைம் இல்லாததில் பிரச்சனை இல்லைங்க. வெயிட்டிங் டைம் இருக்கிற இடத்துல நம்ம மேபி ஏதாவது ஒரு பந்தல் போட முடியுமாங்கிறதெல்லாம் க கலந்தாலோசிச்சு முடிவு செய்யணும்.
Thank you thank you. இதுக்கு அடுத்தது நாங்கள் இதுக்கு போகிறோங்க, நம்மளோட திருவான்மியூரில் பஸ் ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் பிஹெச்சி, அதுக்கப்புறம் நானும் கமிஷனரும். பட் அது ஆக்சுவலாக மோர் அன் அஃபீஷியல் இன்ஸ்பெக்ஷன் மூணு counting centres. Okay,
Sir, இங்க இருக்கக்கூடிய இவிஎம் மிஷின்ஸ் எல்லாம் பாதுகாப்பா இருக்கா? கேமராலாம்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பில் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் கண்காணிப்பில் இவிஎம் மெஷின்ஸ் இருக்குது. அது உள் பாதுகாப்பு பூராவுமே மத்திய படையின் கீழ் உள்ளது. அதுக்கு அடுத்த பாதுகாப்பு நம்ம தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ், அதுக்கு அடுத்த பாதுகாப்பு ஏஆர், அதுக்கு அடுத்து த்ரீ ஏ என்ற லோக்கல் போலீஸ். ஸோ நான்கு அடுக்கு பாதுகாப்பு இருக்குது. ஏன் நானே திருப்பி போகணுன்னாக்கா பல சிக்னேச்சர் போட்டுட்டு தான், அதுவும் அந்த சைன் போர்டு பார்த்துற இடத்துல தான் போகணுமே, உள்ளே போக முடியாது. எங்கேயாவது உள்ளே போகக்கூடிய கட்டாயம் ஏற்பட்டால் அனைத்து கட்சியினரும் கூப்பிட்டுட்டு தான் போகணுமே தவிர்த்து, நான் சொல்கிறது Strong Room. இப்போ கவுண்டிங் நான் வெளியிலேருந்து இருக்கக்கூடியதை சொல்லியிருக்கேன். ஸோ அதை கண்காணிப்பில் அனைத்து மூன்று ரிட்டர்னிங் ஆஃபீஸரும் அங்கே இருக்கிற காவல்துறையோடு இணைந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க.
சார், chennai யோட டெம்பரேச்சர் கம்மியா இருக்கக்கூடிய நீலகிரியில சிசிடிவில கோளாறு ஏற்பட்டிருக்கு. chennai யில என்ன நிலையில இருக்கு நிலையில இருக்கு?
chennai யில் இது வரைக்கும் எந்த, அதுவும் நான் பத்திரிகையில் படித்தேங்க, அது அந்த ஹீட்னால ஏதோ இங்கேயும் கனைத்து நம்மளோட தொழில்நுட்ப அதிகாரிகளும் அந்த ஸ்பாட்லேயே இருக்காங்க. பட் ஒன்று இது வந்து சப்போர்ட்டிவ், இதில் எந்த ஒரு கோளாறும் இது வரைக்கும் எத்த எங்கேயும் ஏற்படலை. இன்னொன்று என்னென்னா, நம்மளோட மூணு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, நம்ம லாக் பண்ணும்போது அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் பார்ட்டிசிபேட்டிங் கேண்டிடேட்ஸோட ரெப்ரசன்ட் பண்ணி லாக் பண்ணி அப்சர்வர் முன்னாடி லாக் பண்ணிவிட்டு வெளியில் வந்தால் அந்த என்டையர் திங் ஃபியூஸை எடுத்துட்டு வெளியில் complete thing central armed police கையில் கொடுத்துட்டு வந்துடும். அதுக்கு அடுத்தது ஒரு அடுக்கு வருது, அந்த அடுக்கில் தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் இருக்குது, அதுக்கு அடுத்தது ஒரு அடுக்கு வருது, ஏஆர் இருக்குது. அதுக்கப்புறம் வெளியில் இருபத்தி நாலு மணி நேரம் அந்த அரசியல் கட்சியும் அந்த போட்டியிடும் வேட்பாளர் வந்து வீடியோவில் பார்த்துட்டே இருக்கலாம், அதற்கு ஒரு அறை இருக்குது. இன்னொன்று twenty four by seven record பண்ணக்கூடியது, பல அடுக்கு பாதுகாப்பு இருக்குங்க, அது கண்காணித்து வருது.
நிறைய மரங்களோட கிளைகள் வந்து ரொம்ப ட்ரை ஆகி நிக்குது, விழக்கூடிய சூழல் இருக்கு. ஆனா பல இடங்கள்ல அதை கட் பண்றதுக்கே வந்து கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கு.
இல்லை, ரெண்டு விதமாக கம்ப்ளைண்ட் வருதுங்க. இதில் வந்து வௌவால் இருந்ததுன்னு சொல்லி மரத்தோட கிளையை வெட்டேன் பண்ணி இன்றைக்கே ஒரு பத்திரிகையில் வந்து ஒரு மரத்தின் கிளையை வெட்டிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் இருக்குது. இன்னொரு பக்கம் மரம் நிறைய வைக்கணும், அதை பாதுகாக்கணுங்கிறதும் இன்றைக்கி ஒரு தொலைக்காட்சியில் பத்திரிகையில் செய்தி பார்த்தோம். ஸோ டெக்னிக்கலி நிறைய மரம் வைக்கணும், அதற்கு தேவையான இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட மியாவாக்கி ஃபாரஸ்ட் போட்ட இடத்துல மூன்று போர்வெல் முழுமையாக அதை பயனுக்கு கொண்டு வந்து அதற்கு ஏற்பாடு செய்யணும். அதை அடுத்த ஐம் ஷூருங்க, அடுத்த ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்குள்ளே இந்த வெதர் மாறும்போது சம்டைம்ஸ் ஒரு கோடை மழை வரும். இன்பிட்வீன் நம்ம பார்க் அண்ட் பிளே ஃபீல்டு அதை பாதுகாக்க கடமை இருக்குது. தன்னார்வலர்களும் அதில் பங்களிக்கிறார்கள்.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.